மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இனி நாம யார பத்தியும் பயப்பட வேண்டியதில்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த
துர்காவுக்கு என்ன
நடக்கிறதையெல்லாம் வேடிக்கை பாருன்னு எங்களை அனுப்பி வச்சிங்க. ஆனா அவ எங்களுக்கு புது வேடிக்கையை காட்டிட்டா.
என்ன சொல்றா உடை?
சித்ரா பௌர்ணமியான நாளைக்கு துர்கா கௌரிய வச்சு நீங்க வச்ச செய்வனைய எடுக்க போறதா சொல்லியிருக்கா. இது நாள் வரைக்கும் துர்கா சொன்ன எதையும் நம்மளால தடுக்க முடிஞ்சதில்ல. அதே மாதிரி இப்பவும் தடுக்க முடியாம போயிட்டா. அதுக்கு தான் உங்களை பார்க்க பதறி அடிச்சிட்டு ஓடி வந்தோம்.
அம்மா தாயே, உன்னுடைய கருணையே கருணை. தாயே, எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நீயே ஏற்படுத்தி கொடுத்திருக்க. இப்படி ஒரு பொன்னான வாய்ப்பு மறுபடியும் எனக்கு கிடைக்காது.
சாமி, துர்காவால என்ன நடக்க போகுதோன்னு பயந்து போய் நாங்க வந்திருக்கோம். நீங்க என்னடான்னா இது ஒரு நல்ல சந்தர்ப்பம்னு சொல்றீங்க.
<laughs> ஆமா ஆவுடை, என்னை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்க போறோம். என் தாய் காளி நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்கா.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
கௌரி செய்வினையை எடுக்க வரணும். அப்பதான் பால் குடிக்கிற அந்த குழந்தைக்கு நாம பால் ஊத்த முடியும்.
ஆனா கௌரியோட பாதுகாப்புக்காக அக்னி வலயத்துல துர்கா தவம் செய்யறதா சொல்லியிருக்காளே. துர்கா இருக்கிறப்போ எப்படி நம்மளால அந்த கௌரியை நெருங்க முடியும்?
அப்படின்னா தவம் பண்ண போற துர்காவை அந்த அக்னி வளையத்துக்குள்ளேயே வச்சு அந்த அக்னிக்கு அவளை இரையாக்கிடுவோம்.